Good morning friends. இன்றைக்கி ஆடாத்தொடையை பற்றி பார்க்கலாங்க. இது வந்து இதோட இது எப்படி ஆடாத்தொடைன்னு கண்டுபிடிக்கிறதுனா, இதுக்கு வெள்ளை நிற பூ இருக்குது, இதை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். இது புதரும் போல் வரும். இது வந்து க கபத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அதாவது மழை காலத்தில் வர்ற தொ தொண்டை கரகரப்புக்கு இது ரொம்ப நல்ல மருந்து. இதுக்கு இதை டிகாஷன் மாதிரி போடலாம். இது கூட சுக்கு மிளகெல்லாம் போட்டு டிகாஷன் மாதிரி போட்டு குடிக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கும் ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கும் சாப்பிடக்கூடாதுங்க. இது ஆடாத்தோட இலையை அரைச்சி தசை பகுதியில் பற்று போட்டால் தசைவலிகள் குறையுது. இது ஸ்கின் அலர்ஜி, அரிப்பு இதுக்கெல்லாம் அரைச்சி ஆடாத்தோடைய யூஸ் பண்ணலாம். ஆடாத்தோட இலையை பொடியாக்கி காய வச்சு பொடியாக்கி தேன் இல்லைன்னா வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். அதோட இலையை சாறு எடுத்து அதோட தேன் கலந்து குடிக்கலாம். இதெல்லாம் மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.